உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்டா, திருட்டு திராவிட அரசியலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது வேலையே திருடுண்டா, அது கொள்கையும் திருடி தான் பண்ணிக்கிறதுக்கு. அது என்ன திருட்டு கொள்கைன்னு வாங்க பார்க்கலாம்.
உன்னையெல்லாம் யார் இங்க வர சொன்னா? யார் வர சொன்னா?
லூஸ் மாதிரி பேசாத ஏட்டையா. உன்னை எவன் பார்க்க வந்தது? இன்ஸ்பெக்டர் தான் நீ உயிரோட இருந்தா மெமோ கொடுத்துட்டு வர சொன்னாரு. இல்லைன்னா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வாங்கிட்டு வர சொன்னார்.
அதுதானே, நீயாவது பாசத்தோட வர்றதாவது.
எல்லாரும் பொருளை தொலைச்ச இடத்துல தான் தேடுவோம். நம்ம திருட்டு திமுக அரசு எங்கே போய் தேடுறதுண்டா, தொலைச்சது ஒரு இடம் தேடுறது ஒரு இடம் மாதிரி போய் தேடிருக்காங்க. அவங்க தொலைச்சது என்னமோ ஆலயத்துக்காடை, தேடுனது தெரியுமோ பெரிய நட்சத்திர விடுதியில். அது மாமல்லபுரத்தில் இருக்கிற திமுகவோட எம்பியோட ஜெகத்ரட்சன் அவர்களோட கார்டன் சமுத்ரா என்ற நட்சத்திர விடுதியில் தான் போய் அவங்க தேடிருக்காங்க. என்னென்னு தேடுறாங்க தெரியல. கேக்கு வெட்டி விளக்கு பொருத்தி ஹாஹா ஓஹோன்னு நல்லா சாப்பிட்டு பரிமாறி தேடிருப்பாங்க நினைக்கிறேன். ஆனால் உள்ள என்ன தேடுறாங்கன்னு வெளியே வரல. இதே அந்த ஆலயத்தை காடில் திமுக அரசு நிறைய குப்பை கழிவு பொருள்லாம் போய் அங்கே கொட்டுறப்ப, இதே நம்ம அண்ணே சீமான் அண்ணே போய் ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணுறப்ப எல்லாரும் கிண்டல் பண்ணாங்க. இதே திமுகவோட ஐடி விங்கி வலைதளத்தில் ரொம்ப அசிங்கமாக கீழ்த்தரமாக கிண்டல் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அறிவுபூர்வமாக பேசணும், இன்னும் சீப்பாக காடு மலைன்னு போய் பேசிக்கிருக்கீங்கன்னு அப்படின்னு கிண்டல் பண்ண அந்த திமுக அரசு இப்போ நட்சத்திர விடுதியில் போய் தேடிக்கிருக்காங்க. கடல் சார்ந்து கடல் ஒட்டி இருக்கிற இந்த காட்டில் சுனாமி வர காலத்துலலாம் முடிஞ்ச அளவுக்கு அது பாதிப்பை குறைக்கிறதுக்கு இந்த காடு மிக உதவியாகவும் இருக்குது. இப்படி பல உயிர்கள் பல வெளிநாட்டு பறவைகள்லாம் வந்து வாழ்கிற இந்த காட்டை திமுக அரசு பல விதமாக அதை கெடுத்து குட்டிச்சவரை ஆக்கி வச்சுட்டு இப்போ அதுக்கான ஆர்ப்பாட்டம் மாநாடு எங்கே பெரிய நட்சத்திர விடுதியில் போய் பண்ணுறாங்க. இங்கே காடு எங்கேயோ கிடக்கு, அதை கெடுத்து குட்டிச்சவரை ஆக்கி அதை நாசம் பண்ணிட்டு அங்கே செலவழிக்கிற காசு அதை சுத்தம் பண்ணுறதான வேலை பார்க்காம இவங்களே கெடுத்துக்கிடுவாங்க, இவங்களே அதை மீட்டெடுப்போன்னு போராட்டம் பண்ணிக்கிடுவாங்க. அந்த ஆலயத்தை காடுல நிறைய வெளிநாட்டு பறவைகள்லாம் வந்து முட்டை போட்டு குஞ்சு பொரிச்சு போகிற ஒரு பகுதியாக தான் அது பயன்படுத்திருக்கு. இதுலேயே கடல் சார்ந்த மீன்கள் ஒரு சில மீன்கள் அந்த பக்கம் வந்து முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சு போகிற ஒரு பகுதியாகவும் அது பயன்படுத்திக்கிருக்கு. இதை திமுக அரசு குப்பை அது கழிவு பொருள் எல்லாம் போட்டு நாசம் பண்ணிட்டு இப்போ தேர்தல் பக்கத்தில் வரனால அந்த நம்ம மாநாடு ஒரு அந்த காட்டுக்கு நடத்தணும்னா அந்த காட்டு சார்ந்த பகுதி போய் தான் மாநாடு நடத்தணும், போராட்டமோ எதுவோ நடத்தணும். நாசம் பண்ணதே இவங்க தான். இவங்க மாநாடு நடத்துறது போய் பெரிய நட்சத்திர விடுதியில், அது பார்த்தாலே ஜே ஜேன்னு இருக்கும் போல, அப்படி ஒரு விடுதியில் போய் போய் அங்கே மாநாடு நடத்திருக்காங்க. இதுதான் சொல்கிறது திருட்டு திமுக. என்ன கொள்கைன்னே தெரியாமல் எதவோ ஒன்று பண்ணுறோம், அவங்க சொல்லிட்டாங்க, நம்ம அதை எடுத்து எதவாச்சும் ஒன்று பண்ணணுன்றக்காண்டி காடு கிடக்கு எங்கே அங்கே போய் பாதிக்கப்பட்ட இடத்துல போய் அவங்க அதுக்கான உறுதி செய்யாமல் அதை இப்போ சுத்தம் பண்ணாமல் போய் நட்சத்திர விடுதியில் போய் பண்ணுறாங்க. மரங்களுக்கான மாநாடு சீமான் அண்ணன் நடத்துகிறப்ப எல்லாரும் கிண்டல் பண்ணாங்க. சீமான் அண்ணன் சொல்லியிருந்தாங்க, நான் ஆட்சிக்கு வந்தால் ஒரு 10 மரம் நட்டு மாணவனை காமிச்சா அவங்களுக்கு 10 மதிப்பெண்ணு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போல்லாம் கிண்டல் கேள்வி பண்ண அந்த அரசு இப்போ அதே தான் திமுக பின்னாடி பண்ணிக்கிருக்கு. 10 மரம் நட்டு காமிச்சா 10 மதிப்பெண்ணும் கொடுப்பண்டு. இதுக்கு பேர் தான் சொல்கிறது திருட்டு திமுக, திருட்டு கொள்கைண்டு.